எதுக்காக நம்ம க- நம்ம இத்தனை கடவுள்களை வணங்குறோம் அப்படின்றது? நிறைய கடவுள் இருக்கு.
இத்தனை கடவுள்கள் அப்படின்னு சொல்றது கிடையாது. இதுக்கு நான் ஏற்கனவே நிறைய சத்சங்கத்துல பதில் சொல்லியிருக்கிறேன். இப்போ உன் பையனுக்கு நீ யாரு?
அப்பா,
உன் ஒய்ஃபுக்கு,
கணவன்,
உங்க அம்மாக்கு, உங்க சகோதரனுக்கு தம்பி, இங்க இருக்கிறவங்களுக்கு,
பையன், தம்பி, சகோதரன், பையன்.
எனக்கு நீ ஒரு ஆள் தானே, உனக்கு எதுக்கு இத்தனை பேரு சொல்ல? அப்ப ஒவ்வொரு கடமைகளை பொறுத்து, ஒவ்வொரு நோக்கத்தை பொறுத்து, ஒவ்வொரு தேவைகளை பொறுத்து, ஒவ்வொரு செயலை பொறுத்து நீ மாறுற. இப்போ உன் பையன்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிருப்பியா? முடியாது. ஒய்ஃப்கிட்ட பேசுற மாதிரி பேச முடியுமா? இல்ல ஒய்ஃப்கிட்ட பேசுற மாதிரி பையன்கிட்ட பேச முடியுமா? அப்போ உன் குணாதிசயம் மாறுதா இல்லையா? அப்ப நம்மளுடைய தேவைகளுக்கு ஏற்றார் போல, நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்றார் போல நாமே தான் கடவுளுக்கு என்ன பண்றோம், உருவகம் கொடுக்கிறோம். அவங்க ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க, நாம தான் உருவகம் கொடுக்கிறோம். எப்படி? இப்ப நான் வந்து ஒரு பக்தியா இருக்கிறேன், எனக்கு அம்மா வந்து ஒரு காட்சி கொடுத்துருக்கு. அந்த காட்சி எப்படி நான் பார்த்தேனோ அதை நான் சிலையா வடிச்சிட்டேன், அது எனக்கு அம்மா. என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு அது ஒரு அம்மாவா தெரியும். அப்படி அவரவர்கள் அவரவர்கள் பார்த்த காட்சிகளை தன் காலத்திற்கு பிறகு மறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, சிற்பமாகவோ ஸ்லோகமாகவோ செதுக்கி வச்சுட்டு போறாங்க. அதுதான். அப்ப நீ நானு மட்டுமா இந்த உலகத்துல வாழ்றோம்? பல லட்சம் பேர் வாழ்ந்துட்டு போன உலகம், பல கோடி பேர் வாழ்ந்துட்டு போன உலகம். அவன் கண்ட காட்சியை அவன் எப்படி பார்த்தானோ அதற்கேற்றார் போல ஸ்லோகத்தையும் சிற்பத்தையும் வடிச்சுட்டு போயிருக்கான். ரெக்கார்டிங்னு எடுத்துக்கலாம். ஆனா அவர் ஒண்ணுதான். இப்ப கணபதிக்கு முப்பத்தி ரெண்டு பேர் இருக்குது. நம்மளுக்கெல்லாம் ஒரு கணபதி தானே தெரியும். கணபதிக்கு முப்பத்தி ரெண்டு அவதாரம் இருக்குது தெரியுமா உனக்கு? முப்பத்தி ரெண்டு பேர் இருக்குது கணபதிக்கு, முப்பத்தி ரெண்டு அவதாரங்கள் இருக்குது. நம்ம சொல்றோம்ல, பார்வதி இத்தனை அவதாரம், அப்புறம் தசாவதாரம், பெருமாள் வந்து பத்து அவதாரம் எடுத்தாருன்னு சொல்றோம். நமக்கெல்லாம் தெரிஞ்சது பெருமாள் எடுத்த பத்து அவதாரம் மட்டும்தான். கணபதிக்கு முப்பத்தி ரெண்டு அவதாரங்கள். அந்த முப்பத்தி ரெண்டு அவதாரம் என்னன்னா நோக்கத்திற்காக. இப்ப நரசிம்ம அவதாரம் எதுக்கு எடுத்தார் பெருமாள்? இரண்யனை கொல்றதுக்காக. வராக அவதாரம் எதுக்கு எடுக்கிறாரு? பூமி பந்தை காப்பாத்துறதுக்காக. அப்ப ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தன்னை மா தன்னைத்தானே மாத்திக்கிறாங்க பத்தியா, அதான் அவதாரம். அதே போலதான் அந்தந்த அவதார நோக்கத்தை பேஸ் பண்ணி நம்ம வழிபாடுகள் செய்யறப்ப அந்தந்த பேர்ல நாம வணங்குறோம், அவ்வளவுதான். நரசிம்மருக்கு யோக நரசிம்மன் இருக்குது, உக்கிர நரசிம்மன் இருக்குது இல்லையா? அப்ப அவர் அமைதியா இருந்தா யோக நரசிம்மர், உக்கிரமா இருந்தா உக்கிர நரசிம்மர், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா பெருமாள் தானே ஃபைனலா.
பெருமாள்.
அப்ப அந்த பெருமாள் எத்தனை டிவிஷன்ஸா பிரிக்கிறார். அப்ப இரண்யனை கொல்லணும்ன்றது ஒரு நோக்கம், அதற்காக எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். சரியா? அப்ப நோக்கத்தை பேஸ் பண்ணி தான் நாம என்ன பண்றோம், வணங்குறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய மார்க்கம் ஏதோ நேத்து முந்து நேத்து வந்ததெல்லாம் கிடையாது. அது எப்ப ஆரம்பிச்சிச்சு, எவன் ஆரம்பிச்சான், எப்படி ஆரம்பிச்சான்றதுக்கு ஹிஸ்டரியே இல்லாத தொன்மை வாய்ந்த லட்சோப லட்ச ஆண்டுகளாக வழிபாடுகளால் வருகின்ற ஒரு மார்க்கம் நமக்கு. அப்படி இருக்குச்சு எவ்வளோ மாற்றங்கள். நேற்று வச்சிருந்த காரையை நீ நீ வச்சுக்க மாட்ற, நேற்று போட்ட சட்டையை நீ போட மாட்ற, இல்லையா? அப்ப சட்டையில நீ எத்தனை டிசைன் போட்டிருப்ப இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து பெல் பாட்டத்துல ஆரம்பிச்சு நீ நேரா பேண்ட் வரைக்கும் போட்டுருப்ப. அதே மாதிரிதான் அவங்கவுங்களுடைய ஆசைகளுக்கு உட்பட்டு கடவுள் என்ன பண்றாங்க, தன்னுடைய ஆசைக்கு ஏற்றாற் போல சிலையார் ரூபத்துல வடிக்கிறாங்க. மக்கள் தொகை பெருகுது, பக்தர்கள் பெருகுறாங்க, சிலா ரூபமும் மாறுது, பெருகுது, அவ்வளவுதான். இல்லைன்னா புதுசா ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.